ஆயிடுச்சு. மாவு சட்டு, இந்த மாவு பிணைஞ்ச சட்டி நான் தனியா நிக்கிறேன்.
அப்படியெல்லாம் நினைக்காத. என்னைக்கா இருந்தாலும் நீ என்னுடைய மகன் தான்.
அப்படி எல்லாம் முடியவே முடியாது.
என்ன முடியாது?
சட்டி இல்லாம மாவு பிணைய முடியுமாடா?
நாங்க கையிலேயே பிணையுவோம், மாத்தி மாத்தி பிணைஞ்சுக்குவோம். அதனாலே கடைசி முறையாக கேட்கிறேன், குணசீலனை விட முடியாது.
முடியாது.
ஆமா, முடியாது.
முடியாதா? மகனே, அவன் சின்ன பையன்ப்பா, விட்டுறப்பா பாவம்.
ஆயிரமே இருந்தாலும் பாண்டவரை நான் கொல்லணும். அப்படி நீ எனக்கு வந்து எதிராக நின்னாலும் உன்னையும் நான் எதிர்ப்பேன்.
அக்கா பாத்தியா?
பாத்தியா?
பழைய பகையை மனதில் வைத்துக் கொண்டு புதிய பகை உற்பத்தி செய்கிறான்.
உற்பத்தி செய்யறான். கடைசி முறைவா கேட்கறேன், விட முடியுமா? முடியாது. விட்டுறா.
முடியவே முடியாது.
சொன்ன கேள்ற, விட்டுறா.
முடியாது. ஓடி கிளம்பிய முண்டைகளா, ஓடிகளா.
ஏய், உன்னை பெத்த ஆத்தாடா.
எங்கடா ஆத்தா ஓத்தா, ஆத்தாவாவது ஓத்தாவாவது கத்தி.
தங்கா, இவன் வேண்டாம், இவன் நம்மளுக்கு வேண்டவே வேண்டாம்.
அக்கா, இவன் சரிப்பட்டு வரமாட்டான். நீ வேடா, அண்ணனா?
நீ வேண்டாம்.
தங்கா, என்ன சொன்னான்?
ஒண்ண முடியாதுங்கிறான். அவன் கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறான். அம்மான்னு கூட பார்க்காம.
இனிமேல படிக்கு உலகத்தில் இருந்தால் இந்த தேவாதி தேவருக்கு பெருத்த ஆபத்து வந்து நேர்ந்து விடும். அதனாலே உன் கையில இருக்கக்கூடிய இந்த சூலாயத்தாலே அவனை கொன்று விடு.
அது எப்படி என் பையனை நான் எப்படி கொல்லுவேன்?
ஓ, அது வேற இருக்கிறதா? வளர்த்த பாசம் தடுக்கிறது.
என் பையனுக்கு வேண்டாம், ஆனா நான் கொல்ல மாட்டேன். வளர்த்த பாசம் என்ன தடுக்குது.
தங்கா, தங்கா, இதோ வளர்த்த பாசமாக தடுக்கிறது காரியமாவுக்கு. அதனாலே இந்த சூலாயத்தாலே அவனை நீ கொன்று விடு.
அண்ணா, என்ன கொலை பண்ண சொல்றீங்க?
குடி
வேற வேணும்னா போய் கொண்டுட்டு வா, போ.
கொண்டுட்டு வா, இல்லைன்னு இங்கே கொண்டு நாங்கள் வேற
ஐயோ, எனக்கு பேர வேணாம்.
போ, போய் கொண்டுட்டு வா, போ.
சரி.
ஏய்,
ஏய், இங்க பாருடா.
ஒரு கொடுத்தாச்சு, வந்ததே போச்சு.
அதெல்லாம் கொடுத்தாச்சு. ஏய், உனக்கு கெட்டடியும் காலம் கிட்டே வந்து விட்டது. ஏப்பா வசனம்.
நெட்டுக்கு நெட்டு வாங்க.
கெட்டழியும் காலம் உனக்கு கிட்டே நெருங்கி விட்டது. பட்டழியும் காலம் பக்கத்திலே வந்துருச்சு. மரியாதையாக உயிர் மீது ஆசை இருந்தாலும் மரியாதையா பேர குணசீலனை விடுதலை செஞ்சிரு.
எடுத்த காரியத்தை நாங்கள் முடிக்காமல் விட மாட்டோம்.
இல்லன்னா
அதனால முடியவே முடியாது.
முடியாது.
ஆவியார கோபமாகினார் ஆதிசக்தி, ஆவியார கோபமாகினார். ஆடி.
அண்ணா மாயவா, நீங்கள் சொன்ன பிரகாரமாக விதிசூரனை மடித்து விட்டேன்.
தங்கையே, சூரனை மடித்து விட்டாய்.
அவனுடைய விதியும் முடிந்து விட்டது.
சரி.
இருந்தாலும் உப்ப குணசீலனை கூட்டிட்டு போலாம்ல, அவகிட்ட சொல்லிரு.
தங்கா, தங்கையே, ஏமா அந்த பக்கம் திரும்பிட்ட?
ஏன்னா இங்க வா, முன்னாடி வா.
நான் வந்து சிக்கிட்டேன்.
அவன் மூஞ்சில நான் இனிமே முழிக்க மாட்டேன்.
ஏன் முடிச்சா இருந்தாலும்
என்னதான் எனக்கு தங்கையாக இருந்தாலும், நான் பெத்து, அதாவது பெக்கிலினாலும் நான் வளர்த்து என்னுடைய மகன், அவனுடைய பேரனுக்காக என்னுடைய மகனை அவன் வந்து கொன்னுட்டான்.
ஆமா ஆமா
அதனால அவன் மூஞ்சிலாம் முடிச்சுன்னு வச்சுக்கோ, ஆரம்பத்துல வச்சு பார்த்தியா சண்டை, அதே மாதிரி சண்டை வந்துடும்.
அதான்
அதனால அவன் மூஞ்சில முடிக்க மாட்டேன்.
இதுக்கு முழிக்க மாட்டியா?
ஆமா, ஆ ஆ
என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க. என்னைக்கு இருந்தாலும் அதாவது உன்னுடைய மூஞ்சி அவன் முழிக்க, அவன் உன்னுடைய முகத்தை முழிக்க.
ஆமா, என் பையனை இவதான கொன்னான்னு சொல்லி எனக்கு கோபம் வந்தாலும் வரும்.
ஆமா ஆமா, அதனால மீண்டும் வந்து பகை உண்டாகும்.
ஆ ஆமா, ஆ
அதனால வேண்டாம். அதாவது நேருக்கு நேர் சந்திக்காம அதுக்கு ஒரு வழி.
ஆ ஆ எப்படி வழி?
மரியம்மா, இதோ ஊருக்குள்ளாக இருந்து கலியுகத்திலே ஊருக்குள்ளாக இருந்து கிழக்கு முகம் வைத்து இந்த ஊருக்குள் இருக்கக்கூடிய நாட்டு மக்களை எல்லாம் நலவாக நீ காத்து வர வேண்டும்.
அதனால
நீ கிழக்கு புறமாக அமரு.
எனக்கு தெரியும், நீ இப்படிதான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நான் உட்காரும் போது கிழக்கு முகத்துல உட்கார்ந்துட்டு இருந்தேன்.
அம்மா தங்கா காளியம்மா, இதோ உன்னுடைய தங்கையாகிய கிழக்கு முகம் வைத்து ஊருக்குள்ள இருக்கக்கூடிய அந்நாட்டு மக்களை எல்லாம் நலமாக அவ காத்து வருவா. நீ வடக்கு முகம் வைத்து இந்த எல்லையிலிருந்து ஊருக்குள்ள காத்து கருப்பு பில்லி சூனி நடி நடக்க எதுவுமே காணல் அண்டாமலபடிக்கு விளக்க வேண்டும், அதை காக்க வேண்டியது உன்னுடைய வேலை.
எங்க உட்காரட்டும்?
வடக்கு முகம், உட்கார்.
வடக்கு முகம் பார்த்து உட்காரணும். எதுக்கு இப்படி உட்கார வச்சிருக்கிறீங்க?
இப்பொழுது இருவரும் ஒன்றாக பார்க்க முடியாதல்லவா?
ஓ, எங்களை மூஞ்சிக்கு நேருக்கு நேரு மூஞ்சி தெரியாது.
ஆமா, அதுக்காக தான் மாரியம்மா கிழக்கு முகம், இந்த காளியம்மன் வடக்கு முகம்.
ஓ, அதெல்லாம் ஓஹோ,
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, இன்னும் உள்ளூர்ல வாழ்ந்து புகழ் பெற்ற உள்ளூர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து காளியம்மன் மாரியம்மன் விநாயகர் தீர்க்கும் விநாயகனுடைய
நாட்டுக்கு நாடு மகாநாடு, நமது சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் மாங்குப்பை கிராமம் என்று சொல்லக்கூடிய என்ன பி நல்லைகவுண்டம்பட்டி எல்லையில், நல்லாகவண்டம்பட்டி எல்லையிலே எழுந்து காட்சியளிக்கக்கூடிய ஸ்ரீ கண்ணனூர் மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து காளி மாரி சண்டை நாடகம் வச்சாங்க. இப்படிப்பட்ட நாடகம் வச்சவங்களும் நாடகத்தை பார்க்க வந்தவங்களும் இந்த கடவுள் கிருபையாலே பட்டு பிறகு பால்பானை கறந்து, குட்டி பிறகு குடம்பால் கறந்து, அருகப்பல் போல் ஆயிரக்கிளையோடு, முகிர்மர் போல் 300 கிளையோடு அவரவர் சொந்த பந்தங்கள், மாமன் மைத்துரர், அண்ணன் தம்பிகள், பெற்ற பிள்ளைகள், பேர பிள்ளைகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த கண்ணனூர் மாரியம்மன் கிருபையாலே, இந்த காளியம்மன் கிருபையாலே, மாரியம்மன் கிருபையாலே எல்லா வளங்களை பெற்று நோயற்ற வாழ்வாக குறைவில்லா செல்வமாக பல்லாண்டு காலம் சுகமோடு வாழ வேண்டும். காளிமாரி சண்டை நாடகம் முடிவிட்டது. மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.